வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பிறகு இந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்வுகள், அதை வெளிப்படுத்தக்கூடிய தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை என்றே அடியேன் கருதியிருந்தேன். அதை இன்று M.K. Stalin அவர்கள் ஓவர்டேக்கன் செய்துவிட்டார். அதாவது இன்ஸ்பைட் ஆஃப் கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் முழுமையாக அரசியல் பேச்சு, இந்த கட்சி பணி, அது இல்லாமல் பாராளுமன்ற தேர்தல்களில் வேட்பாளர்களை ஆதரித்து, கட்சி வேட்பாளர்கள் மட்டுமல்ல, கட்சியினுடைய மற்ற மாற்றுக் கட்சியினரையும் கூட ஆதரித்து பேசி வந்து நேற்று தான் முடிவுக்கு வந்து 19ஆம் தேதி இந்த ஓட்டெல்லாம் முடிஞ்சது. 20, 21 இன்றைக்கி ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய 87வது பிறந்த நாள் வாழ்த்து கூற அண்ணாநகர் வந்து அவருக்கு ஷால் போட்டு அவருக்கு விஷ் பண்ணி அந்த கிராட்டிடியூடை, அந்த அன்பை, அந்த அன்பளிப்பை, அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவர் சொன்னார், இவர் எனக்கு எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கின்றார், எவ்வளவோ நற்சான்றுகள் கொடுத்திருக்கின்றார், எவ்வளவோ என்னை உயர்த்தி பேசியிருக்கின்றார் என்று. இதெல்லாம் இன்று அரசியல் மிக மிக முக்கியமான ஒன்று. பல பேர் இதெல்லாம் மறந்து விடுறது. அந்த கிராட்டிடியூட் தாங்க இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லைன்னா அப்புறம் வேஸ்ட். அது இன்றைக்கு அரசியலில் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் மறந்து போனார்கள். அதெல்லாம் மன்னிக்க முடியாத குற்றமாகி போகும். இப்போ ஆற்காடு வீராசாமி இருக்கார். கலைஞருடைய நிழலோடு நிழலாக கடந்த 50 ஆண்டுகளாக அவரோடவே பயணித்தவர், திராவிட முன்னேற்றக் கழகத்திற்காக உழைத்தவர், பாடுபட்டவர். ஜாதி மத பேதம் இல்லாமல் வந்து பார்த்து விஷ் பண்ணி கை கொடுக்குறதெல்லாம் என்னால் முடியாது. 24 மணி நேரம் ஒரு 40 நாள் பாடுபட்டுட்டு 41வது நாள் வந்து ஒருத்தரை விஷ் பண்ணோன்னா ஹைலி என்னால் இம்பாசிபிள் தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் மீறி ஒரு 70 வயதை கடந்த நம்முடைய முதல்வர் MKS அவர்களை மனதார பாராட்டுகின்றேன். அந்த கிராட்டிடியூட் மட்டும் இல்லைங்க, திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அந்த உயர்த்தி பேசுவது, உயர்வு நவிற்சி அணி, மற்றவர்களை உயர்த்தி பார்த்து அழகு பார்ப்பது, அதுதான் very very important in life. அதை செய்யும் பொழுது அந்த கட்சியை தாண்டி மற்ற கட்சிகளெல்லாம் இங்கே காணாமல் போகும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.